அனைவருக்கும் வணக்கம். ஜெயனும் எனக்கும் வந்து ஒரு பத்து வருஷம் பழக்கம். என்னுடைய காலேஜ் சீனியர் அண்ணன். இந்த கதையை வந்து அண்ணனும் நானும் பேசும்போது வந்து அது வந்து என்னுடைய வாழ்வில் சார்ந்த ஒரு கதையாகவே இருந்தது. அந்த ஊர் பேர் தான் அரக்கோணமாக இருக்கலாம், அந்த ஊர் பேர் பெருமூச்சாக இருக்கலாம், ஆனால் என்னுடைய தெருவாக இருந்தது, என்னுடைய மக்களாக இருந்தாங்க. அந்த கதை எப்பயுமே அண்ணன் சொல்கிற ஒவ்வொரு கேரக்டருமே ரொம்ப பாசிட்டிவாக டிசைன் பண்ணார். அதே போல் அவர்கிட்ட பேசும்போதும் வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக தான் பேசணும், ஒரு நெகட்டிவாக இருக்கக்கூடாதா. நம்ம வாழுற வாழ்க்கை மிக ஒரு கொண்டாட்டத்தோடு வாழறோம், ரொம்ப மகிழ்வோடு வாழறோம். அந்த வாழ்க்கையை நம்ம வந்து எப்பயுமே பேசிகிட்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும். அது படைப்பு ரீதியாக நம்ம வந்து கடத்திட்டே இருக்கணும். நம்மளோட வாழ்வில் வந்து ஒரு ஒப்பாரியை சார்ந்தது இல்லை அப்படின்ட்டு அடிக்கடி சொல்லினே இருப்பார். நான் எதனா வந்து சோகமாக எதனா ஒரு கதை சொல்கிறேன்னா வச்சு, டேய் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுடா, நீ ஏன் அப்படி நினைக்கிற, நீ ரொம்ப பாசிட்டிவாக இரு, அப்படி தான் நம்ம இருக்கிறோம், நம்ம ரொம்ப சந்தோஷமான ஆள் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் இது வந்து பீரியடு கதை, ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுண்டா அப்படின்னாரு. அப்புறம் செட்டு போட்டாங்க. ஒரு மூணு ஆர்ட் டேட் வந்து படம் பார்த்துட்டு நீ என்ன அதில் ஒர்க் பண்ணிக்கிறேன்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன், நான் அதில் பேனர் தானே கட்டிக்கிறேன், வேறு எதுவுமே பண்ணலையே அதில் அப்படின்னாங்க. இல்லை, அது போட்டதெல்லாம் செட்டு, அது ambedkar ஸ்டாச்சு, அந்த தெருவு, அந்த கிரவுண்டுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே அது செட்டு அப்படின்னா. அப்படியே அது செட்டாகுது, செட்டு போல தெரியலையே அப்படின்னாங்க. என்னன்னா அது ஒரு ஒரு ஆர்ட் டைரக்டராக இந்த வார்த்தையை வந்து அவங்க வந்து அவங்க வாயில் வரும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சரி, இது வந்து ஜெயண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அடிக்கடி சொல்லினே இருப்பார், இப்படி நடந்து போகும் செட்டு வேலை நடந்து நடந்து போகும்போது வரும்போது, டேய் இது செட்டு போல் இருக்கவே கூடாது, செட்டு போல் இருந்தேன்னா ஒழிச்சு கட்டுவோம் ஒன்று, இது இப்போ பயங்கரமாக லைவாக இருக்கணும், பயங்கரமாக இருக்கணும், லைவாக இருக்கணும். அதனாலே வந்து அந்த ஒர்க்கு வாங்குகிற ஒரு விதம் இருக்குல்ல, நம்ம ஒன்று பண் நான் ஒன்று பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, அது கூடுதலாக இன்னும் ஒரு இயக்குனராக சொல்லும் போது அது கூடுதலாக வேலை செய்யும் போது அதை வந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு ஒரு ஃபினிஷிங் வந்து பயங்கரமாக ஒரு லைவை கொண்டு போய் சேர்க்குது. அதில் எங்கேயுமே வந்து எப்பயுமே எந்த ப்ராப்ஸாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடாதா, ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும், ரொம்ப ரியலாக இருக்கணும் அப்படி தான் சொல்லினே இருப்பார். அடிக்கடி ஒன்று சொல்லுவார், டேய் இந்த ஜெயிச்சிருமா ஜெயிச்சிருமான்னு வார்த்தை வார்த்தை இரவு பகலாக வந்து இது பண்ணே இருப்பார். ஆனால் இல்லைனா ஜெயிச்சிருந்தா பயங்கரமாக ஜெயிச்சிருந்தான், இன்றைக்கி ஜெயிச்சிச்சு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ப்ளூ ஸ்டார் இருக்குது. ரொம்ப நன்றி நான் ஜெயண்ணா.